சமீபத்தில் திருச்சியில் திமுகவில் என்னென்னலாம் பிரச்சனை வந்துச்சுன்னு குறிப்பிட்டு சொல்கிற அளவுக்கு சர்ச்சைகள் எழுந்துச்சோ அது எல்லாத்துலேயும் இவர் தான் A1. நீங்கள் வந்து எங்கள் அப்பாவோட வீட்டை தாக்குனப்பயுமே இவர் தான் அதில் A1. Cantonment காவல் நிலையத்துக்குள்ளார புகுந்து பெண் ஆய்வாளரை தாக்கி அவங்களுக்கு கை உடஞ்சி ஜிஹெச்சில் அட்மிட் ஆனாங்க. அதுக்கும் நாளைக்கு டிஜிபி கூப்பிட்டு எஃப்ஐஆர் போட்டதுலையும் இவர் தான் A1. Kajamalai பகுதியில் வங்கியை வந்து கையகப்படுத்துறதுக்காக டிஆர்ஓ அங்கே நேரடியாக போன களத்தில் போனப்போ அவர் தாக்கப்பட்டு அதுக்கும் கைது நடவடிக்கை இல்லைன்னு எல்லா டிஆர்ஓங்களும் சேர்ந்து போராட்டம் 30 நாள் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தினப்ப கூட கலெக்டர் வந்து காஜாமலை விஜயை கைது பண்ணாமல் இருந்ததும் நேருடைய தூண்டுதலில் தான். அவர் தான் அந்த கேஸ்லேயும் A1-ஆக இருந்தார். இது KN Nehru இதுக்கு முன்னாடி வரைக்கும் இதே வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருந்தார். இப்போ டிஜிட்டல் மீடியா, சோஷியல் மீடியா அதிகமானதுனால விஷயங்கள் எங்கேயும் மூடி மறைக்க முடியாமல் வெளியில் வருது. என்னதான் வெளியில் வந்தாலும் தனக்கு ஆதரவாக இருப்பவர்களை ஸ்டாலினே எதிர்த்தாலும் நான் வந்து அவங்கள பாதுகாப்பேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை இவர் மீண்டும் மீண்டும் செய்கிறப்ப இது மக்களுக்கு, அதிகாரிகளுக்கு இது எல்லாமே நீங்கள் நல்லா நோட் பண்ணி.